வழக்கறிஞர் நீலவேந்தன் அவர்கள் அருந்ததியர் சமூகத்திற்கு கலைஞர் அரசு வழங்கிய மூன்று விழுக்காடு என்பது உரிய நீதி அல்ல, அது போதுமானதல்ல என்று சொல்லி இதே இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிற இதே இடத்தில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் நள்ளிரவில் பெரு மதிப்பிற்குரிய நீலவேந்தன் அவர்கள் உடலிலே பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தன்னைத்தானே எரித்து கொண்டு ஒரு திருமணமாகாத இளைஞர், படித்து பட்டம் பெற்ற வழக்கறிஞர், இந்த சமூகத்திற்கு ஒரு விடியல் வேண்டும் என்ற அடிப்படையில் தீக்குளித்து இதே இடத்தில் மரணமடைந்தார். அதே போன்று இரண்டு ஆண்டுகள் கழித்து இதே இடத்தில் மரியாதைக்குரிய பாபி பாலத்தை சார்ந்த மகேஸ்வரன் அவர்களும் இதே இடத்தில் தீக்குளித்து மரணமடைந்தார், அதே கோரிக்கைக்காக. அதற்கு முன்பாக நீலவேந்தன் இந்த இடத்தில் உயிர் தியாகம் செய்த இரண்டு மாதம் கழித்து திருச்சியிலே ஒரு அரசு ஊழியராக இருந்த ஒரு பெண்மணி ராணி என்கிற அந்த தோழர் அம்பேத்கர் சிலை முன்பாக இதே கோரிக்கை வலியுறுத்தி தீக்குளித்து இந்த சமூக விடுதலைக்காக உயிர் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் ஆண்டுக்கு ஒரு முறை ஆண்டுக்கு ஒரு முறை என்று சொல்லுவதை விட ஒவ்வொரு நாளும் அவர்களை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இதை இருபத்தி ஆறு என்பது நீலவேந்தனுடைய நினைவு நாள் என்பதனால் இந்த இடத்திலே அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இடஒதுக்கீட்டு போராளி,
போராளி
நெருப்பு தமிழன் நீலவேந்தனுக்கு
நெருப்பு தமிழன் நீலவேந்தனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆதி தமிழர் முன்னேற்ற கழகம்,
ஆதி தமிழர் முன்னேற்ற கழகம்
செலுத்துகின்ற வீர வணக்கம்,
செலுத்துகின்ற வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ராணிக்கும் மகேஸ்வரனுக்கும்,
ராணிக்கும் மகேஸ்வரனுக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உங்கள் தியாகம் வீண் போகாது,
உங்கள் தியாகம் வீண் போகாது,
உங்கள் தியாகம் வீண் போகாது,
உங்கள் தியாகம் வீண் போகாது.
ஆறு விழுக்காடு இடஒதுக்கீடு,
ஆறு விழுக்காடு இடஒதுக்கீடு
வெல்லும் வரை, வெல்லும் வரை,
வெல்லும் வரை, வெல்லும் வரை
எங்கள் போராட்டம் ஓயாது,
எங்கள் போராட்டம் ஓயாது,
எங்கள் போராட்டம் ஓயாது,
எங்கள் போராட்டம் ஓயாது.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நீலவேந்தன் ராணிக்கும்,
நீலவேந்தன் ராணிக்கும்,
ஆவி வாளையம் மகேஸ்வரனுக்கும்,
பாவி வாயம் மகேஸ்வரனுக்கும்
ஆதி தமிழர் முன்னேற்ற கழகம்,
ஆதி தமிழர் முன்னேற்ற கழகம்
செலுத்துகின்ற வீர வணக்கம்,
செலுத்துகின்ற வீர வணக்கம்,
செலுத்துகின்ற வீர வணக்கம்,
செலுத்துகின்ற வீர வணக்கம்.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
பாபா சாஹிப் அம்பேத்கர்,
பாபா சாஹிப் அம்பேத்கர்,
தந்தை பெரியார்,
தந்தை பெரியார்,
காரல் மார்க்ஸ்
காரல் மார்க்ஸ்
ஆகியோருக்கு புகழ் வணக்கம்,
ஆகியோருக்கு புகழ் வணக்கம்,
ஆகியோருக்கு புகழ் வணக்கம்.
ஆகியோருக்கு புகழ் வணக்கம்.